சேனலுக்காக Green MIC Media அதுக்காண்டி உங்களை இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். கொஞ்சம் இன்ட்ரோ பண்ணிக்கோங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர் சூப்பர்ண்ணா. Green MIC Media அனை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உதயதீப். நான் ஒரு அஞ்சு வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்கேன் சைல்டு ஆர்டிஸ்டாக. நிலா காலம்ன்ற படத்துக்கு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன். இப்போது ரீசெண்டாக கைதி, மாஸ்டர், அஸ்வின்ஸ் இப்படின்னு நிறைய படம் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே விஜய் சார், அஜித் சார் இவங்க எல்லாருக்குமே ஃப்ளாஷ்பேக்காக நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ வளர்ந்து பானா காத்தடின்ற ஒரு படத்தில் அதோட ஃப்ரெண்டாக ஒன்று பண்ணேன். ஸோ அப்புறம் மாஸ்டர், கைதி, இப்போ அஸ்வின்ஸ், இப்போ கோலிசோடா வெப் சீரிஸ் ஒன்று போயிட்டுருக்கு. இதுதான் என்னோட அடையாளம்.
நீங்க நீங்க மொத மொத நடிச்ச படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
மொத படம் நடிச்ச படம் அஞ்சு வயசுல நடிச்சதுனால அது ஃபுல்லாக ஞாபகம்லாம் இல்லை, எனக்கு சொல்லி தான் தெரியும்.
ஓகே, இல்ல உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நடிச்ச ஒரு படங்கள் ஆரம்பம்.
இல்லை, எனக்கு மொதல் படமே வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, விஜய் சாரோட ஃப்ளாஷ்பேக் தான் ஃபர்ஸ்ட் பண்ணது.
ஓ ஆமா ஆமா,
ஓகேங்களா? அதில் வந்து ஒரு சின்ன அஞ்சு வயசுல அப்போ நடிச்சது. அப்போலாம் அவ்வளோ அது மீடியா இந்த கேமராலாம் என்னன்னு தெரியாது.
Okay okay.
அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சு நடிச்சது பார்த்தாலே பரவசம், வின்னர், வீராப்பு, இந்த மாதிரி நிறைய படங்கள் தான்.
அஜித் சார் கூட கூட பண்ணியிருந்தீங்க, அவரோட பையனா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம், அஜித் சார் கூட பண்ணேன். ம் ஆமாம்.
அது அத்திப்பட்டுன்ற ஊர்ல எடுத்ததோ?
ஆ ஆமாம், அது வந்து அத்திப்பட்டுன்னு அந்த ஊர் பேர். அதை வந்து ஒரு கிராமம் அழிஞ்சு போச்சு, உண்மையான நடந்தது தான்.
ஓ,
அது ஃபுல்லாக சீட் பண்ணி இந்த பழவேற்காட்டில் எடுத்தாங்க. அங்கே ஒரு தீவு மாதிரி அங்கே செட்டு போட்டு.
அவரு கூட நடிக்கும் போது உங்களுக்கு என்ன ஒரு அந்த ஒரு உணர்வு, நம்ம அஜித் சார் கூட நடிக்கிறோமே அப்படின்ற அந்த சின்ன பிள்ளையில இருந்து உங்களுக்கு ஏதாவது அஜித், கமல், ரஜினி இப்படி பார்க்கும்போது அஜித்தை வந்து நீங்க பார்க்கும்போது அதுவும் அவருக்கு பையனா பண்றீங்க.
உணர்வுனா ஸோ நான் வந்து எனக்கு வந்து அஜித் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து தலையோட பயங்கரமான ஃபேன்ஸு.
ஓ
நானும் ஃபேனு, எங்கள் அண்ணனும் ஃபேன், இப்படி தான் இருந்தோம்.
ஓ
ஸோ அவர் கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் நடிக்க போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் தேட்டர்லேயே பார்த்துட்டு இருந்து நம்ம டிவியில் பார்த்துட்டு இருந்த நம்ம பிடித்த ஒரு நபரோட நம்ம வந்து நேரில் அவர் கூட காம்பினேஷனாக நடிக்க போகிறது ஒரு சந்தோஷமே தனி சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த வாய்ப்பு வந்து சரவணன் சுப்பையா சாரால் இதாகிடுச்சு.
ஓ இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்க.
ஆமாம் ஆமாம், அவருக்கு கன்ஃபார்மாக நான் இப்போ இல்லை, காலம் பூரா நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு.
ஆ கண்டிப்பா. அவர் அஜித் சார் உங்க கூட எப்படி பழகுனாரு? நல்ல ஒரு
ரொம்ப தங்கமான ஒரு டைப், ரொம்ப ஜாலியாக பழகினார். ஸோ என்ன ஒரு கண்டென்ட்னா, நான் நேஷ்னல் அவார்டு வின் பண்ணேன். அந்த அந்த படத்தை அப்போ தான் வந்து எனக்கு நேஷ்னல் அவார்டு அறிவிச்சாங்க.
ஓ சூப்பர்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த செட்டில் இருக்கும்போது அந்த செட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பாராட்டினாங்க.
ஆமா.
அஜித் சார் வந்து எனக்காக தனியாக வந்து டெல்லி போயிட்டு அங்கே போய் அவார்டு வாங்க போகும்போது எனக்காக ட்ரெஸ் அவரோட கோட் ஷூட்லாம் தச்சு கொடுத்து இதை போட்டு போய் நீ அவார்டு வாங்க அப்படின்லாம் சொல்லி நல்லா பண்ணாரு.
ஓ செம நல்ல இப்படி குழந்தை நட்சத்திரமாவே நடிச்சுக்கிட்டு இருந்த நீங்க அஜித் சார் கூட நடிக்கும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்படி வந்தது?
அந்த வாய்ப்பு வந்து நிலா காலம் படம் வந்து ரிலீஸ் ஆகி இப்போ தேட்டரில் போயிட்டு இருந்தது.
ஓ, அதுல நீங்க நடிச்சீங்க.
அதில் நான் நடிச்சிருக்கேன்.
அதுல என்னவா பண்ணீங்க?
அதில் வந்து ஒரு மெக்கானிக் ஷீட்டில் வேலை பார்க்குற ஒரு பையன், அனாதை பையனாக இருப்பேன்.
ஓகே,
அதில் தான் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன்.
அப்ப நீங்க துரு துருன்னு இருந்ததுனால நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம், அதில் வந்து அந்த ஐயோ ஒரு அந்த அங்கிள் பேர் மறந்து போச்சு. ஸோ அவர் தான் என்னை பார்த்துட்டு ரெஃபர் பண்ணி சரவணன் சுப்பையா அங்கிள் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு காட்டி ஆடிஷன் எடுத்து, ஆடிஷனாக இப்போ செலெக்ஷன் வாங்க அப்போலாம் சும்மா போயிட்டு பார்த்துட்டு அவங்க ஏதாவது சீன் சொல்லுவாங்க.
ஓ ஓ
இப்போ ஆடிஷன் ஒரு கேமரா வைப்பாங்கல்ல, அப்போல்லாம் வந்து லைவாக பண்ணி காட்டணும் டேரக்டர் முன்னாடி.
அஜித் ஆ, நீ படம் வந்து அஜித் சார்ன்ற கூட, அஜித் கூட தான் நீங்க நடிக்க போறீங்க, அது ஹீரோவா வந்து அஜித் தான் நடிக்கிறான்றது தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும். ஏன்னா நான் அன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் நான் வந்து செலெக்ஷனுக்கே போனேன்.
ஓ ஓ ஸ்பாட்ல தான் எடுத்தாங்க இந்த இது.
ஸோ ஷூட்டிங் ஆமாம், ஸ்பாட்டில் தான் எடுத்தாங்க.
Okay okay.
எங்கன்னா இங்கே கேம்பகோலா இருக்குல்ல, அங்கே தான்.
ஆமா, இப்போ அந்த கேம்பகோலா இல்லை இப்போ. ஆ, அது இப்போ ஸ்டார் ஹோட்டலா இருக்கு.
ஸோ அங்கே தான் ஷூட் போயிட்டு அங்கே தான் ஷூட் போயிட்டு இருந்து. ஸோ அங்கே தான் நான் போயிட்டு சரவணன் சுப்பையா அங்கிள் மீட் பண்ணேன். அப்போ தான் வந்து கடைசியாக முடியுது. நான் ஒரு அஞ்சரை மணிக்கு போனேன், ஸ்கூல் முடிச்சுட்டு போனேன். அவங்கெல்லாம் ஷூட்டிங் பேக் பண்ணி எல்லாத்தையும் கிளம்புற போகிற டைமில் பார்த்துட்டு பேசிட்டு.
ஓ பரவாயில்ல. அந்த வாய்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அடுத்து நீ வேற என்ன, இந்த வின்னர்ல கூட நீங்க வடிவேல் சார் கூட கவட்டையில வச்சு நல்லா கரெக்டா குத்துற மாதிரி ஒரு மேட்ரு இருந்தது. அது எப்படி உங்களுக்கு அந்த
ஸோ வடிவேல் சார் கூட அது வந்து காம்பினேஷன் அது ரொம்ப ஃபன்னான ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ அது நடிக்கும் போதே நாங்கள் அந்த ஸ்பாட்டில் இருக்கும் போதே முப்பத்தஞ்சு நாள் அங்கே கேரளாவில் இருந்தோம். ஸோ எனக்கு ஒரு அங்கே ஸ்பாட்டில் இருக்கும்போதே சிரிப்பு தான் வந்துட்டு இருக்கோம், அவங்க பண்ணுறதுக்கு, அவங்க எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு.
வடிவேல் சார் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரா? ஏன்னா அது கதவு டோரை திறந்தவொடனே குத்தணும். ஆனா எப்படி ஒன் மோர் ஒன் மோர்னு ஏதாவது போச்சா இல்ல?
இல்லை இல்லை, அது வந்து சீக்கிரமாக முடிச்சாங்க. ஏன்னா பிரசாந்த் அண்ணா வந்து கரெக்டாக கிட்ட போகும்போது அவரே லாக் பண்ணிடுவார்.
ஓ
பிரசாந்த் அண்ணனே கிட்ட வரும்போது அப்படியே லாக் பண்ணிடுவார். லாக் பண்ணினா அது வந்து நின்றோம். ஏன்னா நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் எங்கேயோ விட்டுற போகிறோம் அப்படின்ட்டு அவங்களே இது பண்ணாங்க. அது அந்த வின்னர். அதுக்கப்புறம் வடிவேல் அங்கிள் கூட வந்து குடி வந்தால் கொடி நன்மையில் அவரோட பையனாக பண்ணியிருக்கேன்.
ஓ ஓ அப்படியா?
ஆமாம், மணிகண்டான்னு ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன்.
ஓகே சூப்பர்.
ஸோ வடிவேல் அங்கிள் கூட நிறையா ட்ராவல்னு இருக்கு.
இப்போ பாணா காத்தாடி கூட அந்த படத்துல நீங்க படம் ஃபுல்லா ஹீரோ கூட டிராவல் ஆயிருப்பீங்க. அதோட அனுபவங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆ பானா காத்தாடி வந்து என்னோட லைஃப் டைம்ல என்னோட மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னா
ஓ ஒரு சைல்டாவே இருந்துட்டு ஒரு பெரிய ஆளா காமிக்கும் போது
இருந்து ஒரு பெரிய ஆளாகிறது. ஸோ அதே மாதிரி வந்து அந்த டூ கே கிட்ஸ்லாம் வந்தாங்கல்ல, அந்த பீரியட்ல கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆன ஒரு படம்.
ஆஹ்
ஸோ எல்லாருக்கும் பத்து வயசு இருக்கும் போது அதை பார்த்ததுக்கப்புறம் இப்போ எங்கே போனாலும் வந்து எனக்கு கேட்கறது எந்த படமும் கேட்க மாட்டாங்க. பானா காத்தாடியில் நடிச்சிருக்கீங்களா, பானா காத்தாடியில் நடிச்சிருக்கீங்களான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு நல்ல நேம் கொடுத்த படம்.
நீங்க நிறைய காமெடி பண்ணியிருக்கீங்க. நிறைய காமெடி பண்ண படத்துலயுமே ஒரு திருடா திருடின்ற படத்துல ஒரு சகிலா மேடம் வச்சு ஒரு காமெடி பண்ணிருப்பீங்க. ஆஹ் சின்ன பிள்ளையில வச்சு இந்த கா இந்த சீன்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு உங்க வீட்டுல எதுவும் அது வேண்டாம் அப்படின்லாம் சொல்லலையா?
ஸோ ஆக்சுவலாக நாங்கள் ஷூட் போகிற அன்னைக்கெலாம் அதெல்லாம் தெரியாது, ஒரு காமெடி சீக்வன்ஸ் தான் தெரியும். எங்கள் அப்பா தான் கேட்டு வந்தாங்க, ஓகே பண்ணலாம், இதுல என்ன இருக்குது, ஒரு காமெடி தானே அது.
ஆனா நல்லா பேசப்பட்டது சகிலா மேடம். சகிலா சி- இந்த வயசுலயே நிறைய பேர் திட்டமும் செஞ்சிருந்தாங்க.
ஆமாம்.
சின்ன வயசுலயே பாருங்க சகிலாவை பத்தி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
இப்போ என்ன எங்க எங்கே பார்த்தாலும் கலாய்க்கிற ஒரு விஷயம் அது கூட இருக்கும். எங்கே பார்த்தாலும் பாரு பிட்டு போஸ்டை கிழிச்சிட்டு போனோம், பிட்டு போஸ்டை கிழிக்கிறோம் அப்படின்வாங்க.
ஆஹ்
என்னப்பா சில பேர்லாம் கேட்டு என்னப்பா அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னா, அந்த மாதிரிலாம் இல்லை, அது ஏதோ சீனுக்காக பண்ணதுனா அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஒரு சைடில் கஷ்டமா இருந்தாலும் ஒரு சைடில் வந்து அது ஒரு ரொம்ப நகைச்சுவையான ஒரு தருணமாக தான் இருந்துச்சு.
சின்ன பிள்ளையில இருந்தே நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இத்தனைக்கும் அப்போ உள்ள பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஃபுல்லா நீங்க நடிச்சிட்டீங்க. இப்போ அப்போ இருக்க சினிமாவுக்கும் இப்போ ரீசெண்டா சினிமாங்கெல்லாம் வருது இல்லையா, அதுக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களால
என்ன வித்தியாசம்னா, அப்போ இருந்தது வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கை விட்டு அசால்ட்டாக எண்ணலாம். ஆனால் இப்போ வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்னாலே ஒரு முப்பது பேர் இருபது பேர் இருக்கிற மாதிரி இருக்கு.
நிறைய பேர் வந்துட்டாங்க இப்போ.
அது அதான் சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போதான் வள காலங்கள் மாற மாற நம்மளோட ஃபோன் அப்டேட் ஆகுற மாதிரி தான் இதுவும். எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கணும்னு தான் கேட்டுக்கிறேன். என்னன்னா, இல்லைப்பா நீ அப்போ அப்போவே நீ நிறையா பண்ணிட்ட, இப்போ ஏன் பண்ண மாட்ட அப்படின்றது இல்லை. ஆர்டிஸ்ட்னா வந்து எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணக்கூடியவங்க தான் ஆர்டிஸ்ட்டு. அதனால தான் அவங்க இன்னும் சஸ்டைன் பண்ணி இங்கே இருக்காங்க அப்படின்றது.
ஆனா இப்போ ரெஃபர்ல நிறைய பேர் வந்துடுறாங்களே, அதை பத்தி நீங்க ஏதாவது இது பண்ணீங்களா? ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு படம் எடுக்கணும், ஒருத்தவங்க ஆர்டிஸ்ட்டை வைக்கணும் அப்படின்னா நிறைய ஆடிஷன் வைப்பாங்க, நிறைய பேரோட ஆடிஷன் பண்ணி காமிக்கணும். அப்போ நடிக்கும்போது சில நீங்க ஆடிஷன்லாம் பண்ணி வந்திருப்பீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ இவ்வளவு பேர் வந்தாலுமே நீங்க தனி தத்துவமா தெரியறதுக்கு நீங்க இப்ப என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தனி தத்துவமாக தெரியறதுக்குன்னு நான் எதுவும் ஃபாலோ பண்ணல. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க எல்லாருக்குமே நான் ஒரு சைல்டு ஆர்டிஸ்டான்னு தான் தெரியும். நான் இப்போ எங்கே போனாலுமே என்ன ஒரு நீ சின்ன பையன் தானேப்பா, சின்ன பையன் தானேப்பா அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆமா, குழந்தையாதான் பாக்குறாங்க.
அதை பிரேக் பண்ணணுன்னுக்காக தான் நான் முயற்சி பண்ணி இந்த தாடி மீசை, ஸோ உடம்பளவாக கொஞ்சம் வேற ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்றத முயற்சி பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
ஸோ என்னோட பர்ஃபார்மன்ஸுமே நான் வந்து வேரி பண்ணணும். நான் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நான் எப்படி ரியாக்ஷன் கொடுத்துருக்கேன், இதுக்கெல்லாம் இப்படி தான் பண்ணணுமான்றதை கட் பண்ணி நான் வேற ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான வாய்ப்பு சரியான எதுவுமே கரெக்டாக நான் அமையில்லை இன்னும். அது அமைஞ்சிச்சுன்னா நான் கன்ஃபார்மாக நான் சைல்டு ஆர்டிஸ்ட் இல்லை, எனக்கும் நானும் வந்து ஒரு பெரிய பையன் ஆகிட்டேன், இவன் நல்ல ஒரு பர்ஃபார்மர் ஆர்டிஸ்டா அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும்.
ஓ இப்ப நீங்க குழந்தையாவே பார்த்துட்டீங்க, இப்ப நிறைய பேர் பார்த்துட்டாங்க, குழந்தையாவே பார்த்ததுனாலதான் இப்போ அப்படி இருக்குங்கிறீங்க. இப்போ ஹீரோவா ஏதாவது பட வாய்ப்புகள் வருதா? இப்போ ஹீரோ ரேஞ்சுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க. நானே இங்க நேரடியா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் என்ன இவ்வளவு பெருசா இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டேன் நான்.
ஹீரோவா வாய்ப்புலாம் ரெண்டு மூணு கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா, எனக்கு வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மர் ஆர்டிஸ்டாக இருக்கணும்.
ஓகே,
நான் வந்து ஒரு சரி அந்த கதையில ஒரு பர்ஃபார்மராக இருந்துச்சுன்னா அதை கன்ஃபார்மாக நடிக்கணும்.
எந்த ரோல் பண்ணாலும் சரி, அது நம்மளுக்குன்னு ஒரு இதா.
ஆ அந்த ஒரு சீன் பண்ணாலும் அந்த சீன் வந்து எனக்கான ஒரு சீனாக இருக்கணும், என்னோட ஆக்டிங்கோட ஸ்கில் வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன்.
ம், கண்டிப்பா.
நான் ஹீரோவாக பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டு மூணு பேர் அப்ரோச் பண்ணாங்க. அது கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் தான், மற்றபடி சொல்கிற மாதிரி பெருசாக எதுவும் இல்லை.
ஓகே, மாஸ் படத்துல கூட பார்த்தேன், அதுல செமையா பண்ணியிருந்தீங்க. அதுல விஜய் சார் வந்து உங்க கூட எப்படி நடிப்பு பழகுனாரு, இல்லை எப்படி உங்ககிட்ட ஏதாவது டிப்ஸ் சொல்லி கொடுப்பாரா?
இல்லை,
அதுல விஜய் சேதுபதி சார் கூட நடிச்சிருந்தாரு, அவர் ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் சொல்லி கொடுத்தாரா?
ஸோ டிப்ஸுன்னு வந்து சொல்லிலாம் யாரும் கொடுக்கல, நாங்களாம் அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ணது தான். விஜய் சார் கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓ,
அந்த ஸ்பாட்ல அவங்க சொல்கிற சீக்வன்ஸில் அவங்க எப்படி எப்படி பண்ணுறாங்கன்றதை அங்கே நேரில் நின்று பார்க்கும்போது தான் தெரியுது. தேட்டரில் பார்க்கும்போது எப்படின்னு தெரியாது, இப்போ செம்மையாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்.
கண்டிப்பா தெரியாது.
அங்கே போகும்போது தான் தெரியும் அதோட நுணுக்கங்கள் என்ன. ஸோ அவர் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாருன்னா எதுக்காக இவனை அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாரு, எதுக்காக இவனை பார்க்குறாரு அப்படிங்கிறதுலாம் நான் அங்கேருந்து நோட் பண்ணதுல தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. யாருமே வந்து இது பண்ணு, இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் இது வரைக்கும் கிளாஸ் எடுத்ததில்லை.
ஓ,
விஜய் சார் கூட நான் திருமலைன்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆமா.
ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாள் கிட்ட டோட்டலாக பண்ணியிருப்போம். கடைசி நாள் மட்டும் தான் பேசினார், நிலாக்காலம் படத்தில் நீ பண்ணி நேஷனல் அவார்டு வாங்கியிருந்தல அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஷூட்லேருந்து எதுவும் பேசல. ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாஸ்டரில் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாரும் சேரை ஒன்றா சேரை உட்காந்து போட்டு ஜாலியாக கலாய்ச்சிட்டு ஷிமுகாவில் எடுத்தாங்க ஒரு ஷெடியூல்.
ஓ, பேசிக்கிறீங்க ஜாலியா. அது எங்க எடுத்தது? ஓ,
அதுக்கப்புறம் இங்கே ஆதித்யா ராமில் செட்டு போட்டு கொஞ்ச நாள் போச்சு. ரெண்டு இடம் தான்.
இங்கே
விஜய் சேதுபதி அண்ணா வந்து எங்களுக்கும் அவருக்கும் காம்பினேஷன் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஆனால் நாங்கள் ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் அவரோட சீக்வன்ஸ் நடக்கும்போது நாங்கள் வந்து போயிருந்தோம்.
ஜாலியா.
அவர் செம ஜாலிங்கண்ணா அவர்னா.
எப்படி ஜாலியா இருப்பாரா?
ஸோ அங்கே லொகேஷனை டீம்னாலே செம்ம எங்கேஜாக தான் இருக்கும். உள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் வைபாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்கே சேதுபதி அண்ணா இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. விஜய் சார் இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. கேமராமேன் சத்யன் சூர்யா சாராக இருக்கட்டும், அங்கே இருக்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபன் டைப், எல்லாமே ஜாலியாக எல்லாம் ஓப்பன் அப்பாக பேசுகிற ஒருத்தவங்க. விஜய் சேதுபதி அண்ணா ஒரே விஷயம் தான் சொன்னார் என்கிட்ட, என்னன்னா ஏதோ ஒரு இடத்துல பெசங்கின்னு இருக்கு, அது எந்த விஷயம்ன்றதை டீட்டெயிலாக கண்டுபிடி, அதை கண்டுபிடிச்சிட்டானா நீ கன்ஃபார்மாக வெளியே வந்துடுவ அப்படின்னாரு.
ஓ,
அவருக்கும் இதே தான், என்னன்னா சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்கேன், இன்னமும் உனக்கு சரியான அங்கீகாரம் எதுலேயுமே கிடைக்கல, எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆகிட்டு இருக்கேன்.
நடிச்சிட்டு கிடைக்கல. என்னைக்காவது நீங்க இந்த இதை நினைச்சு ஆதங்கப்பட்டது உண்டா? நம்ம சின்ன பிள்ளையில இருந்து இவ்வளவு நடிச்சிட்டு இருக்கோம், ஒரு படத்துல இன்னைக்கு வந்து பெரிய ஆள் ஆயிடுறாங்களே, அதை பத்தி நீங்க எதாவது நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அது ஃபீல் பண்ண ஃபீலிங்ஸ்ன்றது எல்லாரும் மனசுக்குள்ளேயே இருக்கும். அது இல்லைன்னா நம்மளால வந்து ஒரு சக்ஸஸை நோக்கி போக முடியாது. ஸோ அதனால வந்து அந்த ஃபீலிங்லாம் நிறைய இருக்கு. அதுலேருந்து நான் ஒன்றே ஒன்று தான் கற்றுக்கிட்டேன், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் கன்ஃபார்மாக இந்த சினி உலகத்தில் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து கஷ்டப்பட்டா ஒரு இடத்துல கொண்டு போய் கன்ஃபார்மாக ஒரு இடத்துல நிப்பாட்டும். அது வந்து உனக்கு வரும், அது எப்போ வரும் ஏது வரும்னே சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
நீ அறுபது வயசுல கூட ஜெயிக்கலாம், இல்லைன்னா நீ எழுபத்தஞ்சு வயசுல கூட ஜெயிக்கலாம், திடீர்னு பார்த்தா நீ அஞ்சு வயசுல கூட ஜெயிக்கலாம்.
ஆஹ்,
அது எப்படின்னே சொல்ல முடியாது. ஆனால் இதுக்காக நீ உண்மையா இருந்தனா கன்ஃபார்மாக நீ வந்துடலாம் அப்படின்ற மட்டும் தான் என் மனசுல.
எந்த தொழில் செஞ்சாலும் அதை வந்து லைக் பண்ணும்.
ஆ அதுதான் எங்கள் அப்பா ஒரே விஷயம் சொல்லுவார், என்னன்னா இதுக்குன்னு வந்துட்டோம், சின்ன வயசுல எப்படி வந்தோம் ஏது வந்தோம்லாம் தெரியாது, ஆனால் இதுக்குன்னு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியிலேயே தான் வேலை செஞ்சு இதுலேயே தான் இறந்து போகிற வரைக்கும் இதுலேயே தான் இருக்கும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இதுலேயே தான் இருக்கணும். ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து செட் டிபார்ட்மெண்ட்டோ லைட் ஆஃபீஸர்ஸோ இல்லைனா ஒரு கேமரா டிபார்ட்மெண்ட்டோ எதுலையாவது ஒரு விஷயத்துல இதில் இருக்கணும்னு வரும்.
நல்ல
ஸோ அதனால தான் எனக்கு வந்து ஆமாம், அதனால தான் நான் வந்து என்னன்னா பானா கத்தரிக்கு அப்புறம் டென் இயர்ஸ் கேப், டென் இயர்ஸ்ல நான் வந்து ஒரு எந்த படமும் பண்ணல.
அச்சீவ்மெண்ட் பண்ணணும்.
எங்கே போனாலும்
டென் இயர்ஸா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க அப்போ?
ஆஹ் அதுதான் நானா இந்த டப்பிங்கு, அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சேனல்ல வந்து ஒரு காமெடி ஷோல ஏடியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ,
ஆஹ் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருந்தேன்.
பத்து வருஷம் பத்து வருஷம்ன்றது கடக்கிறது அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆமா,
இன்னைக்கு வந்து பத்து நிமிஷம்ன்றது பத்து நிமிஷத்துக்குள்ள போயிருது பத்து வருஷம். அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது? ச்சே, என்னடா இவ்வளவு படம் பண்ணியுமே இது பண்ணி எங்க போனாலும் வந்து ஒரு வேலைக்கு போனா கூட வந்து ஏ நீங்க அந்த நடிகர் தானே அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் அது சந்தோஷப்படுவீங்களா இல்ல வேதனைப்படுவீங்களா?
ஒரு சைடு வேதனையா இருக்கும், ஒரு சைடு சந்தோஷமா இருக்கும். ஆனா ரெண்டுமே இதுதான், ஈவலும் இருக்கும், ஒரு சைடு வந்து இது ஏஞ்சலும் இருக்கும்.
கஷ்டம், குடும்பத்துக்காண்டி இப்ப வேலையும் பார்க்கணும், அங்கிட்ட இதை ப்ரெஸ்டீஜ் பார்த்துக்கணும், சர்வே பண்ணணும்.
ஆஹ் சர்வே பண்ணி ஆகணும். ஆமா, இல்லைன்னா ஆக்டிங்னு ஒன்று வந்தாச்சு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று பண்ணுற வரைக்கும் நம்ம சர்வேன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் கன்ஃபார்மாக. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்துருவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க பத்து வருஷமா கேப் விட்டு தான் குடும்ப சூழ்நிலைக்கு வந்து இவ்வளவு உழைச்சி நீங்க தன்னுடைய லட்சியத்தையே விட்டுட்டு ஒரு வேற வேலை பார்த்துருக்கீங்க. இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கைதின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த கைதி படம் வரும்போது நீங்க சந்தோஷம், ஒ- ஒண்ணு நடிக்கணும், இல்லை இந்த வேலையை விட்டு போகணும் அப்படின்னும் போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்?
எப்படி இருந்திருக்கும்னா, நான் வேற சினிமாக்குள்ளே தான் வேற வேலை அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே,
ஸோ டப்பிங் பார்த்துட்டு இருந்தேன். இதே சைடில் வந்து சைமல்டேனியஸாக நான் வந்து ஆஃபீஸஸும் போவேன், நிறையா இடத்துக்கு போயிட்டு ஆடிஷன் பண்ணுவேன், ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு வருவேன்.
சூப்பர், நைஸ்.
ஏதாவது கூப்பிடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. எங்கே போனாலும் சின்ன பையனாக இருக்கப்பா அது மாதிரிலாம் இது மாதிரிலான்னுவாங்க. ஸோ ஒரு சைடு வெறுப்பாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தான் என்னென்னா, மாநகரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். ஸோ எங்கள் அண்ணன் வந்து லோகேஷ் அண்ணனோட இப்போ வந்து கோ டைரக்டர், அப்போ இருக்கும்போது கூட பிறந்த அண்ணன்
உங்க கூட பிறந்த அண்ணன் அவர் என்ரோல் பண்ணிக்க, அவர் என்னவா இருக்காரு, அவர் பேர் என்ன?
இல்லை, அவர் பேர் சத்யா.
ஓ,
லோகேஷ் அண்ணனோட இப்போ கோ டைரக்டராக இருக்காரு. ஸோ கைதி, மாஸ்டர், விக்ரம், இப்போ லியோ, அடுத்தது குலி.
சூப்பர்.
ஸோ இதில் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து வெப் சீரிஸ் ஒன்று வந்து ஒரே ஒரு எபிசோட் ஷூட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சின்ன கேரக்டருக்கு ஆடிஷன் வந்து கொடுங்க அப்படின்னா நானும் போய் அந்த ஆடிஷன் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்தோடனே லொக்கேஷன் நான் சொன்னார், ஓகே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு. அந்த பாவாலாஜ், அது இப்போ வெள்ளராஜா அது டைட்டில். அந்த வெள்ளராஜா வந்து அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஷூட் போயிட்டு நாங்கள் முடிக்கிறோம், மத்தியானம் ரெண்டு மணிக்கு முடிக்கிறோம்.
ஆ.
அன்னைக்கு அப்போவே வந்து சொன்னார், டேய் அடுத்தது நம்ம படம் பண்ணுறோம், உனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வரும் அப்படின்னாரு. கேட்டோம், லொக்கேஷன் வந்து சொன்னார்.
யார் உங்க அண்ணன் சொன்னாரா? ஓ ஓ,
ஷூட் முடி என்னோட போர்ஷன் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு நான் ஒரு ரெண்டரை மணிக்கு பிரேக் விட்டாங்க. பிரேக் விட்டு மூணு மணிக்கு நான் போயிட்டு வரேன்னு சொல்ல போகிறேன். சொல்லும் போது அவர் சொன்னார், டேய் அடுத்தது படம் பண்ணுறோம், உனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வரும், வந்துடு அப்படின்னாரு. அதை கேட்டவனால இந்த எனக்கு அது எனக்கு பயங்கர சந்தோஷம்.
கொஞ்சம் ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் ஒரு படம் பண்ண போறோம், ஆ, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும், அது ஒரு எதிர்பார்ப்பு மாதிரியே இருந்தது.
எனக்கு எப்படி சொல்றது, இத்தனை நாள் நம்ம வந்து ஒருத்தருக்காக வெயிட் பண்ண, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர், அவங்க அவங்க கூட பண்ணோம் அப்படின்னு சேர்ந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களே வந்து நம்ம கிட்ட இப்படி சொல்லும் போது இத்தனை நாள் காத்துட்டு இருந்த எல்லாமே மொத்தமா கிடைச்சிடுச்சுடா இன்னைக்கு.
ஆ.
ஸோ இதுதான் உன்னோட ரீஎன்ட்ரி, உன்னோட செகண்ட் லைஃப். நீ இண்டஸ்ட்ரியில அதுக்கப்புறம் நீ டிராவல் பண்ண போறியா இல்லைன்னா போக போறியான்ட்டு.
அதுல நீங்க நடிக்கிறீங்கன்னு சொல்லும்போது அதுல என்ன கேரக்டர் பண்றோம் ஏது அது எதுவும் நீங்க கேட்டுக்கிறவே இல்லை.
ஆஹா எதுவுமே கேட்கல. கடைசி நான் ஷூட் போய் ஃபர்ஸ்ட் நாள் போகிற வரைக்கும் நான் என்ன கேரக்டர் பண்ண போறேன், நான் என்னோட கேரக்டரைசேஷன் என்ன, இதுல நான் எப்படி டிராவல் பண்ண போறேன், நான் யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாது. பிளாங்க் அவுட்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அண்ணன் தம்பி அந்த மாதிரி காமிச்சிக்க மாட்டீங்க.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கேன்.
யாரா இருந்தாலும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிருவீங்க.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த கைதி படம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, உ- உங்க அண்ணன் ஸ்பாட்ல வந்து அஹ், இப்படி நடி அப்படி நடின்னு சொல்லுவாரா, இல்ல டைரக்டர் வந்து இப்படி அவர் நடிக்கிறதா சொல்லி கொடுப்பாரா? என்னன்னா ஒரு அண்ணன் தம்பி இருக்கும்போது நம்ம தம்பி இப்படிலாம் நடிக்கணும் இப்படிலாம் நடிக்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கும். அது மாதிரி அவர் நினைப்பாரா, இல்ல நம்ம அண்ணன் இருக்காரு அப்புறம் என்ன அப்படின்ட்டு நம்மளும் வந்து ஒரு கேஷுவலா இருக்கிறது மாதிரி இருப்பீங்களா?
அப்படிலாம் இருக்க மாட்டோம்.
ஆ.
ஸோ அவனோட தாட் என்னன்னா, இப்போ நான் ஆடிஷன் கூப்பிட்டதே வந்து நீ செலக்ட் ஆகி இல்லைன்னு தெரியாது, ஆடிஷன் இருக்கு, அது வந்து டேரக்டரோட கால் தான். அவங்க ஓகேனா நீ பண்ணு, இல்லைன்னா நீ இல்லைனா தப்பாக இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்படிதான் வந்து பார்த்தோன்னா ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கைதி ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து தனித்தனியாக தான் இருப்போம். ஸோ தனித்தனியானா அவன் வந்து ஒரு கேமராக்கு பின்னாடி, நான் கேமராக்கு முன்னாடி, நீங்கள் வந்து வேலையை பார்ப்பேன்.
ஓ, அவர் அவரோட வேலையை பார்ப்பாரு, நீங்க உங்க வேலையை பார்ப்பீங்க. ஆ.
ஸோ யா எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் தான், டேரக்டர் என்ன சொல்றாங்களோ அதுதான் நீ பண்ணணும். ஸோ மற்றபடி வேற வேற எதுவும் நீ பண்ணக்கூடாது.
ம்.
அவர் யாரோட சத்தம்.
அவரை ஸ்பாட்ல திட்டினா கூட நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், அந்த இதுல கரெக்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதெல்லாம் வந்து ஏன்னா சத்யாவை பத்தி இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தெரியும் கன்ஃபார்மா அவனோட கேரக்டர் என்னன்ட்டு.
எல்லாம் தெரியும். கண்டிப்பா கண்டிப்பா. அவர் கூட சீரியல் இந்த இதுகளுக்கெல்லாம் வந்து ஹீரோவுக்கு பேசிக்கிட்டு இருந்தவர்.
ஆமா ஆமா.
இப்ப தன்னுடைய லட்சியத்தை அடைகிறதுக்காண்டி இப்ப இந்த இதெல்லாம் விட்டுட்டு இப்ப அவர் அந்த இதுக்காண்டி போயிருக்கிறார்.
ஸோ அவனுக்கும் வந்து ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து எல்லாமே இந்த ஃபேமிலி இண்டஸ்ட்ரியில இருந்ததுனால அவனுக்கு டைரக்ஷன் மேலே ரொம்ப ஆசை. ஸோ அவனுக்கு டைரக்ஷன் பண்ணணும். ஸோ அவனோட இதையும் வந்து தூக்கி வச்சுட்டு, ஸோ தம்பி தங்கச்சி இருக்காங்க, இவங்களெல்லாம் வந்து நல்லா லைஃப்ல கொண்டு வரணும். அப்பா வந்து வேலை, அப்பாவுக்கு வேலை இல்லை இருந்து, ஆமாம் அப்பா ஸ்தானத்துல இருந்து அவன் அவனோட டைரக்ஷனே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அவன் எங்களுக்காக வாழ்ந்துட்டு இருந்தான்.
ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அவர் பார்த்திருக்கிறாரு எல்லாத்தையுமே. கேரியர்
ஸோ இப்போ வந்து ஓகே நீங்க எல்லாம் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கீங்க இருக்கீங்க அவர் செட்டில் வேலையை பாக்குறீங்க, ஸோ இப்போ என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிருக்கான்.
செட்டில் ஆயிட்டீங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்குங்க, இப்போ நான் என் வேலையை பார்க்குறேன்.
அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ அடுத்து அவர் நல்ல ஒரு க கதை எழுதி இப்போ ப்ரொடியூசர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்ல?
அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூட சீக்கிரமே வந்துடும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அவர் கண்டிப்பா வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சு அவர் டைரக்டர் ஆகணும். இந்த நேரத்துல அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கைதி பண்ணியிருக்கீங்க இல்லையா, அடுத்து இப்ப தலைவரை வச்சு அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த படத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்ததா? நீங்க இல்லாட்டி ஆபீஸ்ல போய் பார்த்தீங்களா? ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
ஸோ இந்த படத்துக்காக இல்லைன்னா இது இதில் எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் அவர் ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன். ஏன்னா அவர் வந்து எப்பயுமே சொல்றாரு, இது உங்களோட ஆஃபீஸ் தான், நீங்கள் எப்போ வேணா வரலாம், எப்போ வேணா இருக்கலாம் தான்.
வரலாம்.
ஸோ நான் இல்லைன்னா கூட இது உங்களோட ஆஃபீஸ் மாதிரி எடுத்துக்கோங்கடா அப்படின்னு தான் சொல்லுவார்.
கண்டிப்பா.
அதனால வந்து நான் போனால் அவர் இருந்தாருன்னா கன்ஃபார்ம் மீட் பண்ணுவோம். சும்மா சாதாரணமாக எனக்காக இதை கொடுங்கண்ணா, எனக்கு இந்த வாய்ப்பு வேணும், நான் இதில் நடிச்சாகணும், இல்லைன்னா அந்த கேரக்டர் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
எனக்கான கேரக்டர் இருந்தால் கன்ஃபார்மாக அவரே வந்து டேய் இதை உதயாவை போடுங்கடா, இதை வச்சன் போடுங்கடா, இதை இவனை போடுங்க, லலு போடுங்கடா அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போயிட்டு நம்ம அண்ணா எனக்கு இதை கொடுங்கண்ணா அதை கொடுங்கண்ணான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ இப்போ அவர் ரொம்ப பிஸியான ஷெடியூலில் போயிட்டு இருக்காரு. ஆஃபீஸ் இங்கே தான், அது எல்லாருக்கும் தெரியும். நான் ஆடிஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு.
இல்ல
ஆனால் அப்பப்போ போயிட்டு சும்மா அந்த சைடு பஸ் நகர் சைடு போனோன்னா போய் பார்த்துட்டுலாம் அவருக்கு உண்டு.
மற்றபடிலாம் நல்லா இப்போ இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருந்தாரோ அதோட இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த மாதிரி இருப்பாரா, இல்ல தனியா போய் நீங்க மீட் பண்ணும்போது அங்க எப்படி இருப்பாரு?
அவரோட மைண்ட் செட் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா
வேலை செய்கிற இடத்துலயும் அப்படிதான் இருக்கும், தனியாக மீட் பண்ணாலும் அப்படிதான் இருக்கும்.
கோவமே பட மாட்டாரு.
இல்லை வராது.
இப்ப கோவப்படுற சீன்ல சொல்லி நடிக்கணும்னா கூட அவர் எப்படி சொல்லுவாரு?
அவருக்கு கோவம் வந்து வந்தா கூட அவர் அதிகமா திட்டு திட்ட கூட மாட்டார். டேய் என்னடா டேய் சரி விடுங்கடா அடுத்தது பாருங்கடா, ஓகேடா டேய் இப்படி போயிட்டு இருக்குடா புரிஞ்சுக்கோங்கடா இதுதான் சொல்லுவாரு.
அதுதான்
மற்றபடி கோவமா நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
ஒரு டைரக்டர் இப்படி யதார்த்தமா இப்படி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் படங்கள் பூரா சக்சஸ் ஆகுது. சில டைரக்டர்கள் வந்து டென்ஷன் ஆகி சொல்றதுனால ஒரு ஆர்டிஸ்டுகளுக்கு வந்து அப்படியே மூளை ஸ்டஃப் அப்படியே ஸ்டஃப் ஸ்டாஃப் ஆயிரும் அப்படியே.
என்ன நடிக்கிறது ஏது நடிக்கிறதுன்னு கூட தெரியாம போயிடும். ஆனா உங்ககிட்ட எப்படி வேலை வாங்குறன்றதை அவர் நல்லா கத்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ஆஹ் எல்லாருக்கிட்டையும் எப்படி வேலை வாங்கணுன்றது அண்ணனுக்கு நல்லா தெரியும். ஆஹ் இதுதான் வேணும், இதை தான் வேண்டாம் அப்படின்றத கரெக்டாக எடிட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொல்லிக் கொடுக்குற விதமாக இருக்கட்டும், அவர் எடுக்கிற ஷார்ட்ஸ் விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவர் மைண்டில் ஓடிட்டே இருக்கும்.
சூப்பர்.
கைதி பண்ணும் போதெல்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பார், theatre moment, theatre moment, theatre மூமெண்ட்னு. டேய் இது தேட்டர் மூமெண்ட்ரா அப்படின்னு அவர் சொன்ன எல்லா இடத்துலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கைத்தட்டல்.
இப்போ நீங்க அவர் சொல்லி கொடுத்த டயலாக் கூட எக்ஸ்ட்ரா நீங்க ஓன் டயலாக் நீங்க ஏதாவது போட்டது உண்டா? அப்படி போட்டு ஏதாவது அவங்க ஏதாவது இது பண்ணிருக்காங்களா?
ஆ அதெல்லாம் ஏற்றுப்பார். அவர் சொல்லுவார், டேய் இதான்டா ஸ்கிரிப்ட், இதில் பாதி தான் இருக்கும், நீங்கள் ஏதாவது டெவலப் பண்ணால் டெவலப் பண்ணுங்க, நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டேஜிங் பண்ணுங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஸ்டேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கூப் என்னை கூப்பிடுங்க, நான் பார்க்குறேன், எனக்கு எது எது தேவையோ அதை மட்டும் எடுத்து பண்ணா, இல்லைன்னா அதை தூக்கிடலாம்டா அப்படின்னு.
ஓகேன்னா
அந்த மாதிரி நிறைய ஃப்ரீடம் இருக்குது அவங்க கிட்ட.
கண்டிப்பா. சினிமால வந்து இத்தனை வருஷம் ஆச்சு இல்லையா? இத்தனை வருஷம் ஆயும் உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஆபீஸ் போகும்போதோ இல்ல சில படங்கள் சொல்லி கேன்சல் ஆகும்போதோ உங்களுக்கு மறக்க முடியாத மன கஷ்டம்னா நீங்க எதை நினைப்பீங்க?
மன கஷ்டம்னா அந்த பத்து வருஷ காலங்கள் இடைப்பட்டது தான் நான் நினைப்பேன். என்னன்னா நான் ஆஃபீஸும் போய் ட்ரை பண்ணுவேன். நாங்கள் போய் ஃபோட்டோஸ் கொடுக்கும்போது அந்த டைரக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க பார்த்துட்டுல இன்னும் சின்ன பையனாவே இருக்கேப்பா, சின்ன பையன் கேரக்டர் எதுவுமே இல்லையேப்பா அப்படின்வாங்க. நான் சின்ன பையன் இல்லைங்க, இப்போ பாருங்க கொஞ்சம் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா கூட, இல்லைப்பா அந்த கேரக்டர் எதுவும் இல்லை அப்படின்வாங்க. ஆனால் அதே படத்தில் எனக்கு ஏத் என்னோட பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி என்னோட ஏஜ்ல இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஏஜ்ல
அவங்க கொடுக்கல அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர வருத்தமாக இருக்கும். இத்தனைக்கும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. சின்ன வயசுல நான் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கோ டைரக்டராக இருந்திருப்பாங்க, அவங்க படம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதுல ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதை தாண்டி அதுக்கப்புறம் நான் அந்த சேனலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே நிறைய கெஸ்ட் வருவாங்க, ஒரு டேரக்டர் வருவாங்க, ஹீரோ வருவாங்க, டான்ஸ் மாஸ்டர் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து கேட்கும்போது, என்னடா எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்க, படம் இது பண்ணலையா, என்னடா படம் பண்ணலையா, என்ன படம் பண்ணலையான்னு கேட்பாங்க.
அப்போ உங்களோட மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும்ல,
ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் எப்படி சொல்றேன்னு தெரியல. சில எனக்குலாம் ரொம்ப தெரிஞ்சவங்களாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களாம் வந்துட்டாங்கன்னா நான் அந்த செட்டில் எல்லாமே பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருப்பேன்.
வேலையும் பார்க்க முடியாம அதுக்கும் டிஸ்டர்ப் ஆகும்.
பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருப்பேன். அவங்களாம் போகிற வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அவங்க போகிற மூஞ்சே காட்டாம பின்னாடி நின்றுட்டு மட்டும் பசங்கிட்ட மட்டும் சொல்லிட்டு இது இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டங்களாக தான் இருந்தது. எல்லா டேரக்டர்ஸ்கிட்டையும் ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் இப்போ எங்கள் பட்டிங் இது இப்போ வரப்போகிற எல்லாருக்கிட்டையும் ஒன்றே சொல்லிக்கிறேன் என்னன்னா, கேரக்டர் ஏன்னா ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் சரி பெரியவனாக இருந்தாலும் சரி, அந்த கேரக்டர் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் ப்ரூவ் பண்ண முடியுங்கிறத நான் அன் ஆணிபூர்வமாக என் மனப்பூர்வமாக நான் எல்லாருக்கிட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். அவ்வளோதான்.
கண்டிப்பா. இப்ப என்னன்னா, நான் இவங்களுக்காண்டி கதை எழுதுறேன், இவங்களுக்காண்டி கதை எழுதுறேன், இந்த ஹீரோவுக்காண்டி எழுதுறேன்றது காலம் போய் இப்ப மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுல இருந்து என்னன்னா, கதையை நம்பி எந்த கேரக்டர் போட்டாலும் இன்னைக்கு ஜெயிக்கிற ஒரு இதுல அப்ப கதையை நம்பணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன?
நான் நான் மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் அதுக்கு முன்னாடியே இங்கே நிறைய படங்கள் இருக்குது.
ஆமா, இப்போ லவ் டுடே ஏதோ.
ஸோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது. ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து நிறைய கதைகள் இருக்கு.
ஆ
கதைகளை மையப்படுத்தி எடுக்கிற படங்களை நீங்கள் யாரை போட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகுன்றது வந்து நிறைய இருக்குது. அருவியாக இருக்கட்டும், மாநகரமாக இருக்கட்டும், ஓகே, அதுக்கப்புறம் பீஸா அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அப்புறம் இதெல்லாம் தான் வந்து ஒரு இங்கே வந்து ஒரு கிரியேட்டராகவே இருந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது.
கண்டிப்பா. ஆமா ஆமா,
இப்போ கதை தான் இங்கே மெயின். ஸோ அங்கே யாராக இருந்தாலும் ஆர்டிஸ்ட் யாராக இருந்தாலும் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்லாம் புல் பண்ணி இவங்க போட்டு பர்ஃபார்மன்ஸ் வாங்கின விதம் தான்.
கரெக்டா இருந்தாங்க. அந்த விதம் நல்லா இருந்தது.
ம்
இப்போ நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ அந்த இடத்துல கேப் கிடைக்கும் போது இங்க வந்து ஆபீஸ்க்குலாம் வந்து வந்து பார்த்துட்டு போவீங்க.
ஆ ஆமாம்
அது உங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஏன்னா வேலையும் பார்த்துக்கிறணும், இங்கிட்டு இதையும் விட முடியல அதையும் விட முடியாம ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வரைக்குமே நான் இப்போ வரைக்கும் நான் ஆடிஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஆமா இப்போ வரைக்கும் கூட நான் ஆடிஷன் தான் போறேன்.
அப்படிங்களா? என்ன சொல்றீங்க? என்னால நம்ப முடியல. என்னன்னா நீங்க இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க, பண்ணிட்டு ஆடிஷன் பண்ண ஆடிஷன் எதுக்கு வைக்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல. நடிக்க தெரியாதவங்களுக்கு தானே ஆடிஷனா, இல்ல எதுக்கு ஆண்டி ஆடிஷன் எனக்கு?
ஆனா அது ஆடிஷன்ன்றது முன்னாடிலாம் செலெக்ஷன் இருக்கும். அதான் சொன்னேனே, பத்து பேர் இருப்போம். அந்த பத்து பேர்ல இருந்து சூஸ் பண்ணி எல்லாரும் ஒண்ணா வருவாங்க. இவங்கள யாருன்னு சூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆயிரம் பேர் இருக்கோம்ல, அந்த ஆயிரம் பேரையும் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணி அதுல யாருன்னு சூஸ் பண்ணி அவங்க எடுக்கிறதுக்காக ஆடிஷன் வைக்கிறாங்க.
சரி, அவங்க வந்து முன்ன பின்ன நடிக்காதவங்க அவங்க ஆடிஷன் பண்றாங்க, ரைட், ஓகே. நீங்க பெரிய பெரிய தலை பெரிய பெரிய நடிகர் கூட நடிச்சவரு, நீங்க நடிக்க தெரியாதுன்றதுனால ஆடிஷன் பண்ண வைக்கிறாங்களா இல்ல எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல.
அதுதான் நான் அதாவது இந்த ஆடிஷனுங்கிறது ஒரு மூணு நாள் பிளாட்ஃபார்மா இருக்கு, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேரக்டருக்குன்னு ஒரு ஆடிஷன் எடுக்கிறாங்க. ஆஹ் இப்போ இப்போ வந்து ஆயிரம் பேரும் ஒன்றா எடுக்கிறது எதுக்குன்னா, நீங்க எல்லாரும் வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்து யார் யாரெல்லாம் சூஸ் பண்ணுவாங்களோ அதுல இருந்து சூஸ் பண்ணலாம். அந்த கேரக்டருக்குன்னு ஒன்று வைப்பாங்க. இப்போ வந்து எப்படின்னா, இந்த டீ கடை பையன் ஒருத்தன் தேவை அப்படின்னோடனே கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, இந்த அந்த டீ கடை சீக்வன்ஸ் என்னென்ன இருக்குன்னு அவங்க ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து பேசி அந்த பாடி லாங்குவேஜ் அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அதுல யார் ஓகேவோ அதை இது பண்ணி இது பண்றாங்க. அதுதான் இப்போ ஆடிஷன் ஒரு பேட்டர்னா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆக இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஆடிஷன் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
யா இப்போ கூட நான் ஆடிஷன் போறேன். என் ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்த இப்போல்லாம் மெசேஜ் வரும்ல, இந்த இடத்துல வந்து ஆடிஷன் போகுது, இந்த இடத்துக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க,
முந்தியெல்லாம் வந்து பேப்பர் கொடுப்பாங்க, அதுல சினிமா அட்ரஸ் எல்லாம் இருக்கும். அவன் அந்தந்த அட்ரஸுக்கு போனாங்க.
ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு வந்து ஃபோட்டோ கொடுப்பாங்க.
இப்ப செல்லு வந்ததுல இருந்து கைக்குள்ளேயே எல்லாம் வந்துருச்சு.
இப்போ கையிலேயே
இப்போ நீங்க இவ்வளவு படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஒரு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த வருஷத்துல ஒரு டான்சர்னு ஒரு படம் வந்தது. அதுல நீங்க நல்லா நடிச்சிருந்தீங்க. அந்த படத்துல ஹீரோவுக்கு வந்து ஒத்த காலே கிடையாது. ஆனா சாங் வந்து பேசப்பட்டது என்னன்னா, ஒரு துளியில் உருவாகி உன் ரத்தத்தை சதையாக்கி, அந்த கருவுல இருக்கிறத பூரா அப்படியே அழகா மெயின் பண்ணி சூப்பரா அந்த சாங் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹீரோ கூட நடிக்கும் போது அவர் உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
ஆ
ஏன்னா ஒத்த ரெண்டு கால் இல்லாம நடிக்கிறதுன்றது வேற, ஒத்த காலே இல்லாம அவர் படம் ஃபுல்லா நடிச்சிருப்பாரு. அது
ஸோ அது வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு டச் தான் எனக்கு. அந்த அந்த படமும் வந்து ஃபுல் ஸ்ட்ரெச்சாக ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் ஹீரோ கூடவே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். குட்டி அண்ணன் கூட அது வந்து கேஆர் சார் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அது லிட்டில் பிட் அவர் கஷ்டப்படுற ஒரு பேஸ் ஆன் ஸ்டோரி தான் எடுத்து வச்சு பண்ணாங்க. அதில் சினிமாக்காக நிறைய கேரக்டர்லாம் சேர்த்து அதில் வந்து இது பண்ணது. எனக்கும் அந்த வாய்ப்பு வந்து நிலாக்காலம் அதை பார்த்து தான் எனக்கும் அந்த வாய்ப்பு கிடச்சிது.
ஓ
குட்டியனை வந்து
குட்டின்றவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமா இல்ல ஹீரோன்னவனே ஒருவேளை இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு நினைச்சு நீங்க போயிருப்பீங்க. அங்க போனவொடனே ஒரு கால் இல்லைன்னொடனே உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக அது வந்து முன்னாடியே தெரியும். ஸோ இவர் தான் பண்ண போகிறாங்க, இவங்க தான் வந்து இவர் வந்து நியூ ஹீரோ, இவர் தான் வந்து டான்ஸராக இருந்தார், இப்போ வந்து ஹீரோவாக பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஓ
நான் செலெக்ஷன் போகும்போது கூட இது பண்ணி பண்ணது தான் அது. ஸோ அந்த படம் வந்து கொஞ்சம் எமோஷ்னலான டச் தான். ஏன்னா அதை ஒரு நல்ல அவர் வந்து அவருக்குள்ளே இருக்கிற கஷ்டங்களை வெளிக்காட்டிக்காம எப்பவுமே ஸ்பாட்டில் ஜாலியாக இருப்பார்.
ம்
இன்ஃபேக்ட் அது வந்து அவர் இந்த இதை எடுத்துட்டு கூட நடந்து நடந்து போவார்.
அந்த கட்டக்கால் இல்லாம
அந்த கையில இது இல்லாம கூட நடப்பாரு. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப டேலண்டான ஒரு இது.
குதிச்சு குதிச்சு
ஆனா ஒரு மூணு நிமிஷம் வந்து நாங்க வந்து ரெண்டு காலை வச்சு டான்ஸ் ஆடும் போதே மூச்சு கிச்சுனா தண்ணி பேலன்ஸ் இல்லாம எல்லாமே இதாயிடும்.
மூச்சு இதாகும்.
ஆனா அவர் அந்த ஒத்த காலை வச்சு பண்றதுப்பா பயங்கரமே இருந்தது.
உண்மையிலுமே அது ஒரு
ஸோ அது ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயமா. அவரு இப்போ அவர் நம்ம கூட இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஓகே. இப்போ நம்ம இவ்வளவு கலகலன்னு பேசிட்டு திடீர்னு உங்களை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு பழைய நினைவுகளை கொண்டுட்டு போயிட்டு உங்களை சோகப்படுத்த நான் விரும்பல. இந்த நேரத்துல அவர் ஆத்மா சாந்தி அடையணும். ஆஹ் எனக்காக என்னுடைய நேயர்களுக்காக ஆஹ் நீங்க வந்து இவ்வளவு படம் பண்ணி இருந்தாலும் அஜித் சார் கூடயும் விஜய் சார் கூடயும் பல நடிகர் கூட எல்லா நடிகர் கூட நடிச்சிருந்தாலும் கருணா சார் கூட வந்து ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு சூப்பரா ஒரு காமெடி பண்ணியிருப்பீங்க. அந்த காமெடி சகிலா மேடத்தை வச்சு பண்ணிருப்பீங்க. அதை எனக்காண்டி கொஞ்சம் ஆடியன்ஸ்க்காக எங்க சொல்லி காமிங்க.
நீங்க கூட பாத்தீங்களா அந்த சின்ன பர்டிகுலர்ல கேக்குறீங்க, அந்த அளவுக்கு வந்து எல்லா மனசுலயும் பதிஞ்சிருக்கிற ஒரு படம் அது.
கண்டிப்பா பதிஞ்சிருக்கு. அதான்
ஸோ அது மறக்க முடியாது. இல்லை என்ன சரி நைட்டு தான் இந்த பத்தா பத்தா ஒரு சின்ன பிட்டு கூட இல்லை, இருபத்தஞ்சு ரூபா வேஸ்ட், போஸ்டர் போட்டு ஏமாத்துறானுங்க. அதனால தான் என்னை மாதிரி யாரும் போஸ்டர் பார்த்து ஏமாறக்கூடாது. நான் போஸ்டர் கிழிச்சிட்டு இருக்கேன். அத்தை சைட்ல பண்ணா தேர்ல மீட் பண்ணலாம், வச்சா வச்சா தல.
இவ்வளவு நேரம் இந்த உங்களோட முக்கியமான நேரத்துகளை ஒதுக்கி நாங்க திடீர்னு வந்தோம். வந்தோடனே எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்தது, என்ன சொல்ல போறீங்களோ ஏது சொல்ல போறீங்களோ, ஐயோ டைம் இல்லை அது இதுலன்னு சொல்லிடுவீங்கன்னு. அந்த நேரத்தையும் பொருட்படுத்தாம எங்களை மதிச்சு இவ்வளவு நேரம் உட்கார வச்சு எங்களுக்காக பேட்டி கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க நேயர்கள் கிரீன் மைக் மீடியா நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கும் ரொம்ப thanks. ஏன்னா நீங்களும் உங்கள் வேலையெல்லாம் விட்டு மெனக்கெட்டு சரி இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கெல்லாம் ஒன்று பண்ணணும்னு நினச்சி இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஃபஸ்ட்டு அதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
ஸோ க்ரீன் மைக் மீடியா மக்களே எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் வந்து இந்த வீடியோவை பார்த்து என்னோட கஷ்டம், துக்கங்கள், சந்தோஷமான விஷயங்கள், என் லைஃப்பில் நடந்த ட்ராவல் இவ்வளோ தூரம் பொறுமையாக உட்காந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த சேனல் இதே மாதிரி மேலும் மேலும் இன்னும் நிறைய பேரை தேடி கண்டுபிடிச்சி இன்டர்வியூ எடுத்து போடுவாங்க. ஸோ கஷ்ட இதுலேயே இருந்த நிறைய பேர்கள் வெளியே போயிட்டாங்க. ஸோ திருப்பி வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் எப்படி வரணுன்றது தெரியாமல் இருக்குது, எப்படி போய் அப்ரோச் பண்ணணும்னு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்குலாம் இது ஒரு மீடியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இது எவ்வளோ தூரம் சேர்க்க முடியுமோ எல்லா டேரக்டர்ஸ்கிட்டையும் ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பாக இந்த சேனல் மிகப்பெரிய லெவலுக்கு போகணும்னு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மறக்காமல் Green MIC Media அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஷேரிங்கையும் தான் இந்த வீடியோவோட இதுவே. நாங்கள் இவ்வளோ தூரம் உட்காந்து இவங்க கஷ்டப்படுறதுக்கான ஒரு ஊதியமாக இருக்கும். இதில் எங்களுக்கு காசு கிடையாது, பணம் கிடையாது. எங்களை சுற்றி இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் இதை பண்ணுறாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.